உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ள பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவர் ஹெச். ராஜா நலமடைய வேண்டி தருமபுர ஆதீன மடாதிபதியின் உத்தரவுப்படி திருக்கடையூர் கோவிலில் ஆயுஷ் ஹோமம் நடைபெற்றது. தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச். ராஜா கடந்த சில தினங்களுக்கு முன்பு திடீரென்று உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் பூரண நலம் பெற வேண்டி மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் அமைந்துள்ள தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு ஆயுஷ் ஹோமம் நடைபெற்றது. யமனை இறைவன் காலால் உதைத்து சம்ஹாரம் செய்து மீண்டும் உயிர்ப்பித்த தலம் என்பதால் இங்கு வழிபாடு செய்தால் யமபயம், உயிர் பயம் நீங்கும் என்பது ஐதீகம். தர்மபுர ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் உத்தரவுப்படி ஆலயத்தின் உள்துறை அதிகாரி விருதகிரி ஏற்பாட்டில் ஆயுஷ் ஹோமம் நடைபெற்றது. ஆலய அர்ச்சகர்கள் மகேஷ் மற்றும் ராமலிங்கம் சங்கல்பம் செய்து ஆயுஷ் ஹோமம் நடத்தி வைத்தனர். தொடர்ந்து காலசம்ஹாரமூர்த்தி சன்னதி, சுவாமி அம்பாள் சன்னதிகளில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. பாஜக பிரமுகர் பாலாஜி குருக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.